நரிப்பயிர் கடையிறதுக்கு நூறு கிராம் நரிப்பயிர் எடுத்து வச்சிருக்கிறேன். அதை ரெண்டு தடவை கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சு இந்த பயிரை சேர்த்து லேசாக வறுத்துக்கரலாம். இந்த பயிர் பார்க்குறதுக்கு தட்டைப்பயிறு மாதிரி தான் இருக்கும், ஆனால் ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும். இது ரொம்ப நல்லது. வாசம் வர்ற வரைக்கும் வறுத்தாச்சு. இப்போ எடுத்து வச்சிடலாம். ஒரு குக்கரை அடுப்பில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம், பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, மூணு பூண்டு பல், ஒரு பச்சை மிளகா, சின்ன சின்ன வரமிளகா மூணு. ரொம்ப வதங்க வேண்டாம். ஒரு பத்து சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளி. சும்மா ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். பருப்பு வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். வறுத்த பயிரை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கிறணும். குக்கரை மூடி வச்சு நாலு விசில் வச்சுக்கலாம். குக்கரை திறந்துக்கலாம். பயிர் நல்லா வெந்துருச்சு. இதை மத்து வச்சு கடைஞ்சிக்கிறணும். தாளிச்சுக்கலாம். ஒரு சட்டியை அடுப்பில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் நெய் சேர்த்துக்கலாம். கடுகு, கொஞ்சமாக ஜீரகம், ஒரு வரமிளகாய் கிள்ளி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. பயிறு நல்லா கடைஞ்சாச்சு. தாளிச்சதை பயிரில் சேர்த்துடலாம். நரி பயிர் கடையல் ரெடி ஆயிடுச்சு. அந்த மல்லித்தழை போட்டுக்கலாம்.